ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கல்பனா. இப்போ வந்து நம்ம பிரண்டையில் காரக்குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பிரண்டை எடுத்து முதல்ல க்ளீன் பண்ணிக்கலாம். பிரண்டை வந்து ஒரு நல்ல மெடிசன், மூட்டு வலி, கை கால் வலி இதுக்கெல்லாம் ரொம்ப நல்ல மருந்து இது. அதில் வந்து நம்ம இப்போ காரக்குழம்பு செய்ய போகிறோம். இந்த பிரண்டையை நல்லா க்ளீன் பண்ணிக்கணும். இந்த மாதிரி நாரெல்லாம் இருக்கும் சைடில், அதெல்லாம் எடுத்துடலாம். கொஞ்சம் எலசாக இருக்கிற பிரண்டை தான் நான் எடுத்துருக்கிறேன். முத்தலாக இருந்தால் இந்த மாதிரி இந்த அளவு ஈஸியாக கட் பண்ண முடியாது. கொஞ்சம் எலசாக இருக்கிற பிரண்டையில் 4 பக்கமும் அப்படி சதுரமாக இருக்கும் இல்லைங்களா, அந்த பிரண்டை தான் எடுத்திருக்கேன். 4 பக்கமும் கரெக்டாக கத்தியாலே இது பண்ணி அழகாக எடுத்துட்டேன் நான் நாரெல்லாம். இந்த பிரண்டை வந்து கொஞ்சம் நமைக்கும் தான் நம்மளுக்கு. அது நம்ம வந்து காரக்குழம்பாக செய்யும்போது அது ஒன்றுமே தெரியாது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எண்ணெயில் கொஞ்சம் நேரம் வதக்குறோம் இல்லைங்களா, வதக்கிட்டு அதில் உப்பு காரம் அதெல்லாம் போடுறதால நம்மளுக்கு அந்த அளவுக்கு நமைச்சல் இருக்காது. கையில் கூட கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கணும். எண்ணெய் தடவிட்டு நம்ம ரெடி பண்ணலாம். அந்த தண்ணி மாதிரி வரும், நம்ம அந்த நார் எடுக்கும்போது அதில் ஒரு பசை மாதிரி இருக்கும். அதெல்லாம் கையில் பட்டாலே கையெல்லாம் நமைச்சலாக இருக்கும், அரிக்கும். அதனால் கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கின்னு நம்ம இதெல்லாம் க்ளீன் பண்ணலாம். அதுவும் எலசாக இருக்கிறது க்ளீன் பண்ணால் ஒன்றும் ஆகாது, முத்தலாக இருக்கிறது க்ளீன் பண்ணால் தான் ரொம்ப நமைச்சலாக இருக்கும். இது ரொம்ப எலசு தான், எங்கள் தோட்டத்திலே இருந்தது. நாங்கள் பறிச்சுன்னு வந்து இது காரக்குழம்பு செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அந்த மாதிரி ஆஞ்சதெல்லாம் கரெக்டாக குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டேன் நான். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணோம்னா நம்மளுக்கு நமைச்சல் கம்மியாக இருக்கும். எண்ணெய் நல்லெண்ணெய் தான் விட்டுருக்கேன். நல்லா தாராளமாக ஒரு 4 ஸ்பூன் விட்டுருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் கடுகு, கடுகு பொரிஞ்சதும் உளுத்தம் பருப்பு, ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம், ஒரு காஞ்ச மிளகா ஒரு 2-3 போட்டுக்கலாம். பச்சை மிளகா 2, கருவேப்பிலை 2 கொத்து போட்டுட்டு அதுலேயே சின்ன வெங்காயம் நல்லா ஒரு கப்பு வெங்காயம் போட்டேன் நான். சின்ன வெங்காயம், பூண்டு ஒரு அரை கப்பு, நம்ம கட் பண்ணி வச்ச பிரண்டை நல்லா ஒரு கப்பு, இது மூணும் ஈவனாக போட்டு நல்லா வதக்கணும். நம்ம இதோடு சேர்த்து வதக்கினா தான் அது வதங்குற பதம் நல்லாயிருக்கும். ஏன்னா பிரண்டையை தனியாக வதக்குங்கன்னு சொன்னால் எவ்வளோ டைம் வதக்கணும் அப்படின்லாம் நிறைய கொஷின் வருது. அதனால் வெங்காயம், பூண்டு, பிரண்டை இது மூணும் ஒன்றா போட்டு நல்லா கலர் மாறுற வரைக்கும் வதக்கணும்னா அந்த பிரண்டையும் அழகாக வதங்கிடும். இந்த வெங்காயம் பூண்டோட வாசனையும் ரொம்ப நல்லாயிருக்கும். 2 முழு தக்காளி, நாட்டு தக்காளி பெரிய தக்காளியாக 2 எடுத்தேன். 2 தக்காளி பொடியாக கட் பண்ணி அதில் போட்டாச்சு. நல்லா சுருண்டு வர அளவுக்கு வதக்கணும். மஞ்சத்தூள், உப்பு, அந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்குனா அந்த தக்காளி நல்லா சுருண்டு வந்துடும்.
பெருங்காயம் போட மறந்துட்டேன், அதனால் இப்போ போட்டுக்கிறேன். பெருங்காயம் போட்டு நல்லா வதக்கணும். வதக்கிட்டு நான் இப்போ வந்து சுருண்டு வந்துடுச்சு பாருங்கள். இப்போ வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கல்பனாஸ் ஹோம்மேட் ப்ராடக்டில் இருக்கிற காரக்குழம்பு மிளகாத்தூள் தான் நான் போட போகிறேன். 2 ஸ்பூன் எடுத்து வச்சேன், 2 ஸ்பூன் போட்டேன். காரக்குழம்புக்குன்னு தனியாக மிளகாத்தூள் இருக்குது இல்லைங்களா, அந்த மிளகாத்தூள் நல்லா வதக்கிட்டு அந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனை போயிடணும். அது வரைக்கும் நல்லா வதக்கிட்டு அந்த எண்ணெயில் இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக புளி ஒரு 2 லெமன் சைஸ் கரைச்சி வச்சுருக்கேன். அதையும் விட்டுட்டு அது பத்தாது, இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி விட்டுக்கலாம். நான் ஒரு டம்ளர் தண்ணி திரும்பவும் அதில் விட்டுக்கிறேன். விட்டுட்டு ஒரு சின்ன சைஸ் வெல்லம் போட்டேன். எல்லா காரக்குழம்புலையும் நான் ஒரு சின்ன சைஸ் வெல்லம் போடுவேன். அதே மாதிரி இதுலேயும் ஒரு சின்ன சைஸ் வெல்லம் போட்டு இப்போ நல்லா கொதிக்கட்டும். உப்பு காரம்லாம் டெஸ்ட் பண்ணிக்கலாம் இந்த டைமில். இதே மாதிரி ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் சிம்மில் வச்சுடுங்க. சிம்மில் ஒரு 5 நிமிஷம் பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு நல்லா. பிரண்டை காரக்குழம்பு ரொம்ப ஈஸி, உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தியான குழம்பு இது. செய்து சாப்பிடலாம். கொத்தமல்லி தழை போட்டு நம்ம அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப வாசனையாக நல்லா கமகமன்னு இருக்குது பாருங்கள். சூடாக சாதத்தோடு போட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். பிரண்டை காரக்குழம்பு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.